இருந்து பேசுனேங்க. வள்ளுவர் குலஜோதிடர் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். சனி பெயர்ச்சி. சனி 2025 பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த மாதம் மூணாவது மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால் இந்த சனி பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார். சந்திரனுக்கு 5இல் சனி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5இல் சனியாக வரப்போகிறார். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். கால புருஷ தத்துவப்படி தர்ம கர்ம தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சார ரீதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார். அதனால் என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு நன்மைகள் நடக்குங்க. விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா விஷாகம், அனுஷம், கேட்டை அப்படின்னு சொல்லி 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு சுக்ர திசை நடக்க போகிற காலமாகத்தான் இது அமையும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் விஷாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்கு. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியாக இருக்கு. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா முதல் சுற்றாக உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு, சந்திரனுக்கு 5ல் சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு 30 வயசுக்குள்ளே இருக்கும். 30, 35 இந்த வயசுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த வயசுக்குள்ளே சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு 35 வயசு 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய திசை நடக்கும். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. குரு திசை முடிஞ்சு புதன், குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்கு, ஆரம்பிச்சிருக்கும். சனி திசையில் உங்களுக்கு சனி பகவான், புதன் திசையில் உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். குருவுடைய திசையில் பிறந்திருப்பீங்க. குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு இப்போ புதன் திசை ஆரம்பிச்சிருக்கும். புதன் திசை நடந்துட்டுருக்கு.
என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் வாங்கக்கூடியது, வீடு வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் அமையும் கண்டிப்பாக. ஆனால் முழுமையாக பணம் கொடுத்து, நீங்கள் முழுமையாக பணம் கொடுத்து வாங்குவதற்கு பதிலாக பாதி பணம் கொடுத்துட்டு பாதி பணம் வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரிக்கு அந்த மாதிரிக்கு தான் அமையும். பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா முழுமையாக பணம் கட்டிட்டு வாங்கலான்னு முயற்சி பண்ணாதீங்க. அப்படி அமையறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் பாதி பணம் கட்டிட்டு பாதி பணம் மாதம் மாதம் கட்டுற மாதிரிக்கு எடுத்தீங்கன்னா டக்குன்னு அமையும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அவர் தொழில் ஸ்தானாதிபதி தானே. காலபுருஷ தத்துவப்படி தொழில் ஸ்தானாதிபதி. சந்திரனுக்கு இன்றைய காலகட்டத்தில் சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு யோகாதிபதியாக வருகிறார். அதனால் நல்லது நடக்கும். சனி பகவானால் நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. முழுமையாக காசு கொடுத்து வாங்க மாட்டீங்க. பாதி காசு கட்டி பாதி காசு மாதம் மாதம் கட்டுற மாதிரி தான் அமையும். அதை அப்படியே பயன்படுத்திக்கிங்க. அதிகமாக கடன் வாங்காதீங்க. இரண்டாவது சுற்றாக உங்களுக்கு சனி பகவான் வருகிறார். இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து 60 வயசுக்குள்ளே இருக்கும். 60 வயசுக்குள்ளே இருக்குது. 60 வயசு அப்படின்னா முழுமையாக 60 வயசுன்னு நான் சொல்லலை. 55, 56, 57, 60, 61, 62 இந்த மாதிரி எடுத்துக்கலாம். 60 வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய திசை நடக்கும். திடீர்னு பணவரவு வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். திடீர்னு பணவரவு வரும். எதெல்லாம் நீங்கள் இழந்திருந்தீர்களோ அதெல்லாம் மீட்டி எடுக்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமையும். உறவு எந்த உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள பந்தங்கள் கொஞ்சம் விட்டு போயிருக்கு, கொஞ்சம் கோவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைங்க உங்களோட வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறீங்க. இது ரெண்டாம் சுற்றாக சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். இந்த சுக்கிர திசையில் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள உறவுகள் பிரிவினையோட இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்க இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. உங்க உறவுகளுக்கு தேவையானதை நீங்க செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்க கையில் பணம் புழங்கும். ஆனா வீண் விரயம் பண்ணாம புழங்குங்க. அடுத்தது அது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல திடீர்னு பணவரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் உயர்வு பதவியால் பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கிங்க சிவனுடைய அருளால். விசாக நட்சத்திரம் அனுச ராசியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ முதல் சுற்றாக இருக்குது அப்படின்னா முதல் சுற்று சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 30 வயசு 32 வயசு இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் கேதுடைய திசை நடக்கும். கேதுடைய திசை நடப்பதனால அனுச நட்சத்திரக்காரர்கள் அனுச நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு சென்று ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. இந்த கேது திசை அப்படிங்கிறது ஒரு சில மன விரக்தியை கொடுக்கும். உறவுகள் மீது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், மன விரக்தியை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மீறி மீறி போனால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதுக்கடுத்தது உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ அதையெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். அது சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சுக்கிர திசை நடக்காதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஒரு 2 வருஷம் மீறினா ஒரு 3 வருஷம் அமைதியாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் சுக்கிர திசை நடக்கும். இந்த சுக்கிர திசையால் இடம், வீடு, வாகனம், நல்ல உறவுகள் இது எல்லாமே வந்து சேரும். கொஞ்சம் அமைதியாக இருங்க. இன்றைய காலகட்டத்தில் கேது திசை நடக்குது. கணபதி வழிபாடு செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது கணபதி கோவிலுக்கு போய் தீர்த்தம் ஊற்றி அருகம்பில் போட்டு தீர்த்தம் ஊற்றிட்டு வாங்க. மன விரக்தி இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் பண்ணுங்க. அடுத்தது அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுக்குள்ளே இருப்பீங்க. இப்போ 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்கு அப்படின்னா சூரியனுடைய திசை நடக்கும். இந்த சூரியனுடைய திசையால் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் உடலுக்கு வரும். அப்பப்போ வந்து ஜுரம், இந்த காய்ச்சல் சொல்கிறோம் இல்லையா, ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண்ணுக்கு பிரச்சனைகள் வரும். வலது கண்ணுக்கு பிரச்சனை வரும். கண்ணில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியான நல்ல ஒரு பணவரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லதே நடக்கும்.
விசாக நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், விசாக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா, விசாக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி வாழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து நான் எங்கெங்க கோட்டை கட்டி வாழ்கிற, கஷ்டத்துலயே தாங்க இருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த 30 வயசு, 32 வயசு, 35 வயசு வரும் பொழுது, அந்த 35 வயசுங்கிறது தன்னையும் தான் பார்த்து கொண்டு தன்னை சுற்றி இருப்பவர்களையும் காப்பாற்றக்கூடிய வயது 30 வயசு, 32 வயசு, 35 வயசு. தன் தாய் தந்தையும் பார்த்துக்கணும். வீட்டில் தலைச்சம்பிள்ளையாக பிறந்திருந்தா கூட பிறந்த தம்பி தங்கை அவங்களெல்லாம் பார்த்துக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தம்பியை தான் பிறந்திருப்பார், இவர் அவங்க அண்ணாவுக்கு அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பார். ஆனால் இவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார், அவர் அப்படியே இருப்பார். அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒரு பொறுப்போடு இருப்பாங்க. அந்த பொறுப்பு வரக்கூடிய தன்னையும் பார்த்து கொண்டு தன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பார்த்து கொள்ளக்கூடிய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 30-35 வயசு. அந்த 30-35 வயசுல உங்களுக்கு கரெக்டாக சுக்கிர திசை நடக்கும். இந்த சுக்கிர திசையில் தொழில் நல்ல முறையான ஒரு தொழில் ஏற்படும், நல்ல முறையான தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். வீடு, வாகனம், திருமண வாழ்க்கை இதையெல்லாம் அமையக்கூடியதாக இந்த வருஷம் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் சனி பகவான் முதல் சுற்றாக 5ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு, 32 வயசு, 32 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர திசை தான் நடந்துட்டுருக்கு. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் ஏற்கனவே நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருந்தாலும் இன்னும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திடீர்னு பணவரவு வரும். திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திருமணம் நடக்கும். இந்த மாதிரி நல்லதே நடக்கும். யோகத்தை தரக்கூடியவராகத்தான் சனி பகவான் இருக்கிறார். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு 60 வயசுக்குள்ளே இருக்கும். இந்த 60 வயசுக்குள்ளே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய திசை நடக்கும். கேட்டை நட்சத்திரம், விருட்சிக ராசி, விருட்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். இந்த இரண்டாம் சுற்று சனி பகவான் உங்களுக்கு என்ன திசையில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய திசை நடந்துட்டு இருக்கு. வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உடல் அளவில் ரொம்ப அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யாத அளவுக்கு அலைச்சல்கள் இருக்கும்.
அதாவது ட்ராவல் பண்ணி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் மனதளவிலையும் சரி உடம்பளவிலும் சரி தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். மனக்குழப்பங்கள் சின்ன சின்னது வந்து போகும். விரக்தி உணர்வு இருக்கும். இருந்தாலும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து வாரத்துலையோ அல்லது மாசத்துல ஒரு முறையாவது யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில் இருப்பாங்க இல்லையா, நம்ம கூட இருக்கிறவங்க, ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டுக்காரு, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரு, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து தானத்துக்கே போகாது. யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில, யாசகம்னா என்னன்னா பிச்சை பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில இருப்பாங்க இல்லையா, அதுதான் யாசகம்னு சொல்லுவோம். யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில இருக்கிறவங்களுக்கு நீங்க சாப்பிட்ற மாதிரிக்கு நல்ல சாப்பாடு. நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? சாப்பாடு, குழம்பு, ரசம், ஒரு புளிக்குழம்பு, தயிர், ஒரு பொரியல், ஒரு அப்பளம் இப்படி வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு. யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில இருக்கிறவங்க இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. எப்பாவது ஒரு சமயம் யாராவது ஒருத்தர் வாங்கி கொடுத்தா மட்டும்தான் சாப்பிட முடியும். அப்படி யாசகம் பெற்று சாப்பிடக்கூடிய நிலையில இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காவது மாசத்துக்கு ஒரு முறையாவது ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டிலு, ஒரு 10 ரூபா கொடுங்க. அதை கொடுக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்துக்கே அதை அர்ப்பணம் செய்கிற மாதிரிக்கு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு இந்த சாப்பாட்டை வந்து உனக்கு நான் கொடுக்குறேன், நான் இங்கே எதுக்கிற நிற்கிற இந்த மனிதனுக்கு நான் கொடுக்கல, என்னுடைய குலதெய்வம் நீ, உனக்கு இதை அர்ப்பணம் செய்கிறேன், நீ தான் இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குலதெய்வத்துக்கே அர்ப்பணம் செய்கிற மாதிரிக்கு நினைத்து கொண்டு அதை கொடுங்க. அது வந்து பெரிய உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். சிவனுடைய அருளால், நான் வணங்கும் எம்பெருமானுடைய அருளாலும், காலபைரவருடைய அருளாலும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.